தனுசு ராசி தனுசு ராசி காரங்களுக்கு பணவசியம் ஈர்க்கக்கூடிய தாந்திரிக முறைப்படி பரிகாரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்கண்டு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை. என்ன சார் கல்கண்டு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் வச்சா பணம் ஈர்க்க முடியுமா? வைத்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பணம் வசியம் ஆகும் ஆகும் ஆகும். நீங்கள் எங்கே போய் பணம் கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பினை வராது. ஆனால் அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வைக்க போகும்போது எந்த தெய்வத்தை அதிகமாக பிடிக்க வேணும் அப்படின்னா லட்சுமி நரசிம்மரை பிடித்து அவருடைய நாமத்தை உச்சரித்தே நீங்கள் போய் கேட்கக்கூடிய இடம் உங்களுக்கு வசியமாகும். செய்து பாருங்கள், விரைவில் உங்கள் வாழ்க்கை லட்சிய பாதையாக அமைய வாய்ப்பினை உண்டு.